சொந்த வீடு கட்ட பணமில்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம். முருகப்பெருமான் அருளால் வீடு கட்டும் யோகம் உங்களுக்கு தானாக வந்து சேரும். சென்னைக்கு அருகில் உள்ள siruvapuri murugan kovil. இங்கு தரிசனம் செய்த பலரின் சொந்த வீடு வேண்டுதல் நிறைவேறியிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. இந்த கோவிலில் சொந்த வீடு வேண்டுவோர் சிறிய கற்களை அடுக்கி வைத்துவிட்டு வழிபடுவது வழக்கம். திருமணத் தடை உள்ளவர்கள் சிறுவாபுரி முருகப்பெருமானை வழிபட திருமணம் நடந்தேறும். இந்த தலத்தின் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய புண்ணிய ஸ்தலம் என்பதே. உங்களிடம் ஒரு ரூபாய் கூட இல்லையென்றாலும் பரவாயில்லை. வீட்டிலேயே முருகப்பெருமானின் படத்தை வைத்து ஒரு நெய் தீபம் ஏற்றி இந்த திருப்புகழ் பதிகத்தை தினமும் பாராயணம் செய்யுங்கள். தொடர்ந்து மனமுருகி பாடி வந்தால் நிச்சயம் உங்களுக்கும் சொந்த வீடு கட்டும் யோகம் வந்து சேரும். உங்களுக்கான அருணகிரிநாதர் பாடிய திருப்புகழ் பதிகம் இதோ. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மனம் மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக மண்டலமும் முனியோரும் எந்திசையில் உளபேரும் அஞ்சினனும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்துமயில் உடனாடி வரவேணும். புண்டரிகவிழியாள அண்டர்மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா பொங்குகடல் உடல் நாகம் விண்டுவரை இகழ்ச்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தந்தரள மணிமார்ப செம்பொன் எழில் செறிரூப தன்தமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன்சிறுவை தனில் மேவும் பெருமாளே. முருகப்பெருமான் அருளால் நீங்கள் கேட்ட சொந்த வீடு வேண்டுதல் நிறைவேறி உங்கள் வாழ்க்கையில் புதிய ஒளி பரவட்டும்.